Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நம்ம அனுப்பக்கூடிய டெலிவரி பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண வளையல், பொன் வளையல் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். அனுப்பக்கூடிய டஜன் பார்த்தீங்கன்னா ஏழு டஜன். ஏழு டஜன் வந்து நம்ம மும்பைக்கு அனுப்ப போகிறோம். மும்பையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க நம்ம கஸ்டமரு. ஏழு டஜன் வளையல், கல்யாண வளையல். அவங்க ஆர்டர் பண்ண குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி கல்யாண வளையல் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு குவாலிட்டி கல்யாண வளையல், ஃபஸ்ட்டு குவாலிட்டி கல்யாண வளையல் இதுதான் பாருங்கள். ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கல்யாண வளையல். நம்ம கல்யாண வளையலில் இருக்கக்கூடிய மூணு குவாலிட்டி நம்ம ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கோம். தேர்ட் குவாலிட்டி காமிச்சிருக்கோம். அப்புறம் செகண்ட் குவாலிட்டியில் வந்து பாலிஷ் கோல்டு மாதிரி காமிச்சிருக்கோம். அப்புறம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி காமிச்சிருக்கோம். அதுக்கு உண்டான டிஃப்ரெண்ட்டு காமிச்சிருக்கோம். அது எப்படி இருக்கும், எந்த மாதிரி பாலிஷ் போகுமா போகாதான்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம தனியாகவே மூணு வளையல்கூட குவாலிட்டியை நம்ம காமிச்சிருக்கோம், அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மூணு வளையலுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் தெரியும். தனித்தனியாக பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. அது அந்த வளையல் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மூணு வளையலுமே சேர்த்து வச்சு காமிச்சிருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு மூணு வளையலுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஒரிஜினல் வளையோட பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரிஜினல் வளையோட பாக்ஸு இதுதான் ஒரிஜினல் பாக்ஸு. ஒரிஜினல் வளையலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து ரெண்டு டஜனு பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட். கஸ்டமர் ஆர்டர் பண்ண சைஸ் வந்து டூ டூ எயிட்டு. நம்ம பேக் பண்ணியிருக்க வளையல் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டில் வந்து ஏழு டஜன் வளையல் பேக் பண்ணியிருக்கோம். இதை வந்து இதோட உள் பேக்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு டூ எயிட் பாக்ஸில் வந்து ரெண்டே ரெண்டு டஜன் மட்டும்தான் வரும். ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு டஜன் மட்டும்தான் வரும். அதோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா உள் சைடு வந்து இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. எட்டு எட்டு வளையல வந்து இங்கே எட்டு, இங்கே எட்டு, இங்கே எட்டு, மொத்தம் இருபத்தி நாலு வளையல ரெண்டு டஜன் வச்சுருப்பாங்க. எந்த கவருமே போட்டு வச்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பேப்பர் மட்டும் தான் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பேப்பர் வச்சு ஒரு ரெண்டு ஒரு பாக்ஸ் பேக்கிங் இந்த மாதிரி வந்துடும். இது மாதிரி ஒரு பேக்கிங் வந்துடும். இதுதான் வந்து ரெண்டு டஜன் வளையல ஒரிஜினல் வளையலோட பாக்ஸ் பேக்கிங் இதுதான். இதில் ரெண்டு டஜனுக்கு மேலே இதில் வரவே வராது. உங்களுக்கு இந்த செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி எடுத்தீங்கன்னா ரோலில் வரும். அதில் பன்னெண்டு டஜன் பாக்ஸ் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்குது. ரோல்லையும் இருக்குது, பாக்ஸ்லேயும் இருக்குது. ஒரிஜினல் இந்த மாதிரி தான் வருது. இல்லை பெரிய ரோலாகவும் வருது. உங்களுக்கு ஒரிஜினலே பெரிய ரோல் வருது. ஆனால் வந்து அதில் பன்னெண்டு டஜன் ரோலாக வரும். நம்ம தேவைக்கு வந்து ஒரு ரெண்டு டஜன் மூணு டஜன் தேவைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ் இருக்கிறது பெஸ்ட்டு உங்களுக்கு. இதில் எடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு ரெண்டே ரெண்டு டஜன் மட்டும் வேணால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக எடுத்துக்கலாம். இல்லை நாலு டஜன் வேணால் ரெண்டு பாக்ஸாக எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் ஏழு டஜன் வளையல் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஏழு டஜன் வளையலுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றரை பாக்ஸ் வரும். நம்ம இதை வந்து இந்த மாதிரி கவர் போட்டு பேக் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி பாக்ஸ் இதை அப்படியே அனுப்பினோம்னா உடஞ்சிரும். ஏன்னா இவங்க வந்து எதுவுமே உள்ளே வந்து கவர் போடாமல் அப்படியே வச்சுருக்காங்க. நம்ம இது வந்து அப்படியே அனுப்ப முடியாது. அதனால வந்து நம்ம வளையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து இந்த வளையல் பேக் பண்ணிருக்க தனியாக கவர் இருக்குது. இந்த மாதிரி வளையல் கவர் போட்டுட்டு பேக் பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்கு மேலே வந்து பபிள் ராப் கவர் போட்டுட்டு இதை வந்து ஒரு பாக்ஸ் வச்சு நம்ம பேக் பண்ணுவோம். உங்களுக்கு கல்யாண வளையல் தேவை அப்படின்னாக்க வந்து நம்ம ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டஜன் தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு டஜன் தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை மூணு டஜன் தேவையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தேவையோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். சிங்கிள் டஜனாக இருந்தால் கூட டெலிவரி பண்ணுவோம். டெலிவரி சார்ஜ் தனி. சிங்கிள் டஜன், ரெண்டு டஜன், மூணு டஜன் எவ்வளோவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். ஒரு பன்னெண்டு டஜன் அந்த மாதிரி எடுக்கும்போது மட்டும் உங்களுக்கு நான் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் ஒரு டென் டஜன் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டென் பத்து டஜன் பன்னெண்டு டஜன் இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சிங்கிள் டஜன் எடுக்கும்போது வந்து வளையல் காஸ்ட் இல்லாமல் வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். உங்களுக்கு லோக்கலாக இருந்ததுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னாங்க வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு டெலிவரி ஆயிரும். லேட் ஆனால் மட்டும்தான் ரெண்டு நாள் ஆகும்.
மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாளில் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும் ரெண்டு நாள் ஆகும். கல்யாண வளையல் மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து kothuvalayal, kothuvalayal வந்து பார்த்திங்கன்னா மூணு குவாலிட்டி வருது. Third quality, second quality, first குவாலிட்டின்னு வருது. அப்புறம் பெங்களூர் வளையல் இருக்குது, பிரிண்ட் வளையல் இருக்குது, வளகாப்பு வளையல் இருக்குது, அப்புறம் பிளைன் வளையல் இருக்குது, kothuvalayal இருக்குது. பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட கல்யாணம் கண்ணாடி வளையலில் வந்து மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோலாம் உங்களுக்கு அனுப்புவோம். ஃபோட்டோ ரேட் எல்லாமே அனுப்பிடுவோம். அதில் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு டிசைன் கூட நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு டிசைனை கூட நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ வளையல் தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தேவையாக இருந்தாலும் சரி, இல்லை கோயில் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஓன் யூஸ்க்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, எவ்வளோ வந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.